இப்போ தான் இதுதான் பாயிண்ட்டே. இந்த மூணு மண்ணையும் சேர்க்கும்போது தான் உயிருள்ள மண். இதுதாங்க, இதுதான் லைஃபு. இந்த மூணுத்தையும் நம்ம மிக்ஸ் பண்ணும்போது தான் நல்ல நிலம் என்று சொல்லுகிறார் இயேசுநாதர். நல்ல நிலம். இந்த நல்ல நிலத்திலே பயிர் விளைகின்றது. இதில் விளைகின்ற பயிர் 40 மடங்கு, 60 மடங்கு, 80 மடங்கு, 100 மடங்காக விளைச்சலை வாரி கொடுத்தது என்று இயேசுநாதர் பெருமையாக மக்களுக்கு எடுத்து சொல்லுகிறார். அது மட்டுமில்லை, மற்றொரு உண்மையான கருத்து இதில் இருக்கின்றது. மனிதனை பற்றிய ஒரு கருத்து. என்ன கருத்து என்றால், கடவுள் எவ்வளவு கஷ்டப்பட்டு காம்பினேஷன் பண்ணி இந்த மண்ணை உருவாக்கியிருக்காரு. கடைசியாக மனிதனை உருவாக்கியிருக்கார். சும்மா ஒரு நாளில் மனிதனை உருவாக்கல, எத்தனை டிசைன் போட்டிருக்கார் அவர். பல வகையான டிசைன் போட்டு கடைசியாக ஒரு டிசைன் தான் அவருக்கு சக்ஸஸ் ஆகிருக்கு. ஸோ இதில் அவர் செய்யவே இல்லை மனுஷனை, வேலைக்கு ஆகாது. 5 10 தான். இதுலேயும் மனுஷனை செய்யலை, அதுலேயும் மனுஷனை செய்யலை. அட்லாஸ்ட் ஹியூமஸ், இதிலிருந்து தான் ஹியூமன் பீயிங்ஸ். இறையியல் பார்த்தீர்களா? கடவுள் எவ்வளவு சிறப்பாக இந்த மண்ணை எடுத்து அதை சரி சமமாக சேர்த்து ஒரு அழகான மனிதனை படைத்திருக்கிறார். அந்த மனிதன் பலனை கொடுக்க வேண்டும், அதுதான் முக்கியம். இந்த மனிதன் 80, 90, 100% பலனை கொடுக்கக்கூடிய மனிதனாக இருக்க வேண்டும். அதுதான் இயேசுநாதருடைய முன்னேற்பாடு. ஆகவே இதிலிருந்து நாம் என்ன தெரிந்து கொள்கிறோம் என்றால், கடவுள் நம்மை எவ்வளவு அன்பு செய்கிறார் பார்த்தீர்களா? நம்மேல் எவ்வளவு அக்கறை வைத்திருக்கிறார் பார்த்தீர்களா? நம்மை சொத்தை விதைகளாக அவர் படைக்கவில்லை, மாறாக செல்வம் கொழிக்கின்ற விதைகளாக நம்மை படைத்திருக்கிறார். ஒவ்வொரு மனிதனையும் நான் சொல்லுகிறேன், 700 கோடி மனிதர்களும் இப்பேற்பட்ட ஸ்பெஷல் மண்ணால் செய்யப்பட்டவை. ஆகவே அன்பிற்குரியவர்களே, நாம் அனைவருமே பலன் கொடுக்கின்ற மக்களாக மாற நாம் முயற்சி எடுப்போம்.